சிவாய நமஹா. முப்போதும் திருமேனி தீண்டும் ஆதிசைவர்கள் குலத்தில் சுந்தரமூர்த்தி சுவாமிகளினுடைய வழிவழி தோன்றல் திருவான்மியூர் அடியார்க்கு அடியன் சந்தோஷ் திருமேனி சிவாச்சாரியார். Nextgen நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, 2026 ஜூன் மாதம் இந்த மாதத்திலே வரக்கூடிய உங்களுடைய ராசிக்கு உண்டான பலன்கள் எப்படி இருக்குங்கிறத பார்ப்போங்க. அதுக்கு முன்னாடி முதல்ல இந்த மாதத்தினுடைய கிரக நிலைகள் எப்படி இருக்குங்கிறத முதல்ல நல்லா கவனிங்க. இந்த மாதம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சுக்கிர பகவான் மேஷத்திலே இருக்கிறார். சூரிய பகவானும் புத பகவானும் ரிஷபத்திலே இருக்கின்றாங்க. இந்த மாதம் முழுவதுமே குரு பகவான் பார்த்தீங்கன்னா மிதுன ராசியிலே இருக்கிறார். செவ்வாய் கடக ராசியிலே இருக்கிறார். இந்த மாதம் முழுவதுமே கேது பகவானை பார்த்தீங்க அப்படின்னா சிம்ம ராசியிலே இருக்கின்றார். அதே போல் இந்த மாதம் முழுவதுமே சனி பகவானும் ராகு பகவானும் கும்ப ராசியில் இருக்கின்றாங்க. இது வந்து நம்ம சொல்கிறது வாக்கிய முறைப்படியான இந்த கணனம். இது இந்த மாதத்தில் முக்கியமாக இருக்கக்கூடிய கிரகங்களினுடைய பெயர்ச்சி நடக்குது. அதாவது 2.5 நாளைக்கு ஒரு தடவை வந்து சந்திரனுடைய பெயர்ச்சி நடக்கும், அது ஒரு பக்கம். அது அல்லாமல் கவனிச்சிங்க அப்படின்னா ஜூன் மாதம் 2ஆம் தேதி 2026 மிதுன ராசிக்கு புத பகவான் பெயர்ச்சி அடைகிறார். அதே போல் வந்து இம்மாதம் 8ஆம் தேதி கவனிச்சிங்கன்னா சிம்ம ராசிக்கு செவ்வாய் பகவான் பெயர்ச்சி ஆகிறாரு. இம்மாதம் 15ஆம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா மிதுன ராசிக்கு வந்து சூரிய பகவான் பெயர்ச்சி ஆகிறாரு. அந்த சூரியனுடைய பெயர்ச்சியை தான் நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா அடுத்த மாதம், அதாவது ஆனி மாதம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதே மாதிரி கவனிச்சிங்கன்னா இந்த மாதம் 22ஆம் தேதி சுக்கிர, அதாவது வந்து புத பகவான் பார்த்தீங்க அப்படின்னா கடகத்துக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. அதே போல் இம்மாதம் 29ஆம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா ரிஷப ராசிக்கு சுக்கிர பகவான் பெயர்ச்சி ஆகிறார். அப்படின்னு இந்த மாதத்தில் முக்கியமான 5 கிரகங்களினுடைய பெயர்ச்சி இருக்குது. சந்திரன் டெய்லி பெயர்ச்சி ஆவார், சூரிய பகவான் பெயர்ச்சி ஆகிறாரு, புத பகவான், செவ்வாய் பகவான், சுக்கிர பகவான் அப்படின்னு முக்கியமாக இருக்கக்கூடிய 5 கிரகங்களினுடைய பெயர்ச்சி இருக்குது. இன்னொரு சிறப்பு என்னென்னா இந்த மாதத்தினுடைய, அதாவது ஜூன் மாதம் முதல் மாதம் ஞாயிற்றுக்கிழமையில் ஆரம்பிக்குது. முதல் நாளே வந்து முருகப்பெருமானுக்கு மிகவும் உகந்தமான ஷஷ்டி வருகிறது. அதுவும் வந்து வளர்பிறை ஷஷ்டி ரொம்ப விசேஷம். சுக்லபக்ஷ ஷஷ்டி முருகனுக்கு ரொம்ப உகந்தமானது. அந்த ஷஷ்டியிலே தான் ஆரம்பிக்குது. அதே போல் ஜூன் மாதம் 4ஆம் தேதி புதன்கிழமை கவனிச்சிங்க அப்படின்னா வாஸ்து நாள் வருதுங்க. அதனால் வந்து அந்த புதிய மனைகளை துவங்கிறது, புதிய கட்டடம் கட்டுறதுக்கு அடிக்கல் நாட்டுறது, அதேமாதிரி கோவில் கட்டுறதுக்கு திருப்பணியை ஆரம்பிக்கிறது, அதே மாதிரி கிணறு வெட்டுறதுக்கு வந்து தோன்றுறது, அல்லது போர்வெல் போடுறது, இதையெல்லாம் நம்ம செஞ்சோன்னா அந்த நாளில் அது நல்ல சுபிக்ஷமாக இருக்கும், நல்ல பலனை தரும். வீடு கட்ட ஆரம்பிச்சிங்கன்னா சீக்கிரமாக வீடு கட்டி கிரகப்பிரவேசம் பண்ணுவீங்க. கோவில் கட்ட ஆரம்பிச்சிங்க அப்படின்னா சீக்கிரமாக கோவில் கட்டி அங்கே கும்பாபிஷேகம் நடைபெறும். அல்லது ஒரு கிணறு வெட்டுறதுக்கோ அல்லது போர்வெல் வெட்டுறதுக்கோ ஆரம்பித்தோம் அப்படின்னா நல்லபடியான நல்ல இடத்துல அந்த போரில் போட்டு நல்லபடியாக தண்ணி நமக்கு கிடைச்சி அதன் மூலமாக நல்ல ஆரோக்கியம் நமக்கு கிடைக்கும். அதே மாதிரி கவனிச்சிங்க அப்படின்னா இந்த மாதத்தில் வந்து 6ஆம் தேதி பெருமாளுக்கு மிகவும் உகந்தமான ஏகாதசி வருதுங்க. அதே மாதிரி தான் இம்மாதத்தினுடைய ஜூன் மாதம் 8ஆம் தேதி சிவபெருமானுக்கு உகந்தமான பிரதோஷம் வருகிறது. அதே மாதிரி ஜூன் மாதம் 9ஆம் தேதி ரொம்ப சிறப்பு என்ன அப்படின்னா முருகப்பெருமானுக்கு மிகவும் உகந்தது, முருகப்பெருமான் அவதாரம் செய்தது வைகாசி மாதம் விசாக நட்சத்திரம். அன்றைய தினம் வைகாசி மாதத்தினுடைய விசாக நட்சத்திரம் வருகிறது. அதே போல் ஜூன் மாதம் 10ஆம் தேதி பார்த்தோம் அப்படின்னா காஞ்சி மகாசுவாமிகள் அவதாரம் செய்த வைகாசி மாதத்தினுடைய அனுஷம் நட்சத்திரம், சந்திரசேகர சரஸ்வதி அவர்கள் அவதாரம் செய்த ஆனி மாத வைகாசி மாதம் அனுஷ நட்சத்திரம் வருதுங்க. அதே மாதிரி இந்த மாதத்தினுடைய ஜூன் மாதம் 14ஆம் தேதி விநாயகர் பெருமானுக்கு உகந்தமான சங்கடஹர சதுர்த்தி வருகிறது. அதே போல் ஜூன் மாதம் 17ஆம் தேதி கிருஷ்ணபக்ஷ ஷஷ்டி வருகிறது. ஜூன் மாதம் 21ஆம் தேதி சனிக்கிழமை கவனிச்சுங்க அப்படின்னா பெருமாளுக்கு மிகவும் உகந்தமான ஏகாதசி வருகிறது. மறுபடியும் ஜூன் மாதம் 23ஆம் தேதி சிவபெருமானுக்கு மிகவும் உகந்தமான பிரதோஷம் வருதுங்க. அது மாதிரி இந்த மாதம் வந்து ரொம்ப அற்புதமான நல்ல மாதங்களாக இருக்கிறதுங்க. அதே மாதிரி இந்த மாதத்தில் முகூர்த்த தினங்கள் அப்படின்னு கவனிச்சிங்கன்னா ஜூன் மாதம் 5ஆம் தேதி, 6ஆம் தேதி, ஜூன் மாதம் 8ஆம் தேதி, அதே போல் ஜூன் மாதம் 16ஆம் தேதி, ஜூன் மாதம் 27ஆம் தேதி ஆகிய முகூர்த்தங்கள் ரொம்ப ரொம்ப சுப முகூர்த்த நாட்கள் வருகிறது. இதில் 16ஆம் தேதி, 17, 27ஆம் தேதி, அதாவது இந்த ஆனி மாதத்தில் வரக்கூடிய முகூர்த்தம் அப்படிங்கிறதுனால இந்த ஆனி மாதத்தில் கிரகப்பிரவேசத்தை தவிர்ப்பது நல்லது பொதுவாகவே. அதனால் வந்து கல்யாணங்கள் செய்யலாம், திருமணங்கள் முதலியவைகள் நிச்சயதார்த்தம் பண்ணுறது, சீமந்தம் பண்ணுறது, இந்த மாதிரி சுபகாரியங்கள் செய்கிறதெல்லாம் செய்யலாம். ஆனால் கிரகப்பிரவேசம் செய்வதை ஜேஷ்ட மாசமாக இருக்கக்கூடிய ஆனி மாதத்திலே செய்வது தவிர்ப்பது நல்லது. ஆனால் கும்பாபிஷேகம் செய்வதற்கெல்லாம் ரொம்ப உகந்தது இந்த ஆனி மாதம், சரிங்களா? அதனால் கும்பாபிஷேகம் செய்கிறது, கல்யாணம் பண்ணுறது, அதே மாதிரி வந்து கவனிச்சிங்க அப்படின்னா சீமந்தம் பண்ணுறது, வீட்டில் வந்து ஒரு ஆயுஷ ஹோமம் பண்ணுறது, இது மாதிரி யாகங்கள் பண்ணுவதற்கெல்லாம் ரொம்ப சிறப்பானது இந்த ஆனி மாதம். ஆனால் வந்து கிரகப்பிரவேசம் செய்வதை மட்டும் தவிர்ப்பது மிக மிக நல்லது இந்த ஆனி மாதத்தில். அதனால் இந்த மாதம் வந்து ஒரு அற்புதமான மாதமாக இருக்கக்கூடிய இந்த மாதம் உங்களுடைய ராசிக்கு எப்படியான பலன்கள் கிடைக்குது, இந்த கிரகங்களினுடைய சஞ்சாரம் என்ன பலன்களை தருது அப்படிங்கிறத கவனிப்போம். தனுசு ராசியாகிய உங்களுக்கு இந்த ஜூன் மாதம் 2026 எப்படி இருக்குங்கிறத விரிவாக பார்ப்போங்க. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா இந்த மாதம் அப்படிங்கிறது உங்களுடைய கடன் சுமை குறைவதற்கான ஒரு நல்ல மாதமாக அமையுது. அதே மாதிரி ரொம்ப நாளாக நீங்கள் இழுபறியாக இருக்கக்கூடிய பல விஷயங்கள் உங்களுக்கு கைகூட மாதிரியான சூழ்நிலையை உருவாக்குது. அதே மாதிரி கவனிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய ரொம்ப நாளாக இருக்கக்கூடிய உங்களுடைய வேலை சுமை, வேலை பளு அது அப்படியே குறைய போகுதுங்க இந்த மாதத்தில். இந்த மாதம் அப்படிங்கிறது உங்களுக்கு நன்மைகள் நடைபெறக்கூடிய மாதம் அப்படிங்கிறத விட நீங்கள் படக்கூடிய கஷ்டங்கள் குறையக்கூடிய மாதமாக அமையுது. இந்த மாதத்தோட இந்த மாதத்தில் மட்டும்தான் குறையுங்கிறதும் இல்லை, இந்த மாதத்திலிருந்து உங்களுடைய பணி சுமையாக இருக்கலாம், அல்லது உங்களுடைய மன அழுத்தங்களாக இருக்கலாம், அல்லது உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் சுமையாக இருக்கலாம், எல்லாமே குறையும் அப்படிங்கிறது ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவான ஒரு நல்ல மாதமாக இந்த மாதம் ஆரம்பத்தை தருகிறது. ஜூன் மாதம் தனுசு ராசியாகிய உங்களுக்கு முக்கியமாக சொல்லணும்னா உங்களுடைய 6ஆம் இடத்திலே இருக்கக்கூடிய சூரிய பகவான் அவர் வந்து 9ஆம் அதிபதி, 9ஆம் அதிபதி 6ஆம் இடத்திலே செல்லக்கூடியது அப்படிங்கிறது கடன் சுமையை குறைப்பார் சூரிய பகவான். அல்லது ஒரு கடன் இருக்குது, அந்த கடன் வட்டி அதிகமான கடனாக இருக்குது, இந்த கடனை வட்டி குறைவானபடியாக நான் மாற்றிக்கொள்ளலாமா அப்படின்னா அந்த மாதிரி சூழ்நிலையும் அவர் உருவாக்குவார். அதனால் ஒன்று உங்களுடைய வட்டி சுமை குறையும், அல்லது உங்களுடைய அசல் உங்களுடைய கடன் சுமையே குறையும். இப்படியான சூழ்நிலையை உங்களுக்கு சூரியன் உருவாக்குவார். இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, கொஞ்சம் சூரிய பகவான் உங்களுடைய 6ஆம் இடத்துல செல்வதனால வைத்திய செலவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. அதையும் நீங்கள் கவனத்திலே கொள்ளணும் தனுசு ராசிக்காரங்க. அது இந்த மாதம் 14ஆம் தேதி வரை தான். அந்த 14ஆம் தேதிக்கு மேல் கவனித்தோம் அப்படின்னா உங்களுடைய 7ஆம் இடத்திற்கே சூரிய பகவான் வந்து விடுவார். அதனால் வந்து அந்த காலத்தில் உங்களுடைய வைத்திய செலவுகள் எல்லாமே குறைக்கப்படும். அது ஒரு நல்ல பலனாக உங்களுக்கு அமையும். அதே மாதிரி கவனிச்சிங்கன்னா 3ஆம் பாவத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் ராகு பகவான் ஆகட்டும் உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் பரிணாம வளர்ச்சியையும் நல்ல ஒரு வெகுமதியும் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய ஒரு கௌரவத்தையும் உறுதி செய்கிறார். அதை உன்னுடைய குருவினுடைய பார்வை வேற வருகிறது. இது ஒரு நல்ல ஒரு ஆரோக்கியமான இடத்திலே இந்த சேர்க்கை ஏற்படுகிறது. அதே மாதிரி உங்களுடைய 9ஆம் பாவத்தில் இருக்கக்கூடிய கேது பகவான் அது வந்து உங்களுடைய தெய்வ வழிபாட்டை உங்களுக்கு பூர்ணமாக கிடைக்கிறார். இதில் நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டியது இந்த மாதத்தில் என்ன அப்படின்னா, செவ்வாய் பகவான் உங்களுடைய அஷ்டமஸ்தானத்திலே மறைந்திருக்கார். இந்த மாதம் 8ஆம் தேதி வரை அது நடக்கிறது. இந்த அஷ்டமஸ்தானாதிபதி இடத்துல செவ்வாய் வந்து 12ஆம் அதிபதி அவர் போகிறது நல்லது. ஏன்னா 12ஆம் இடம் அப்படிங்கிறது ஒரு கஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஸ்தானம், அதற்கு மறைவு ஸ்தானம் அப்படின்னு பேர். இந்த மறைவு ஸ்தானாதிபதி அஷ்டமஸ்தானம்ங்கிறதும் ஒரு மறைவு ஸ்தானம், அதுவும் ஒரு கெடுபலனை தரக்கூடிய ஒரு ஸ்தானம். அந்த இடத்திலே அவர் செல்லுவது நல்லது. அதை ஒரே வார்த்தையில் சொன்னோம்னா என்ன பெரியவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, கெட்டவன் கெட்டறிதல் கெட்டிடும் ராஜயோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படியான ஒரு ராஜயோக அமைப்பை இந்த செவ்வாய் பகவான் இந்த மாதத்தினுடைய 8ஆம் தேதிக்குள்ளே உங்களுக்கு வழங்குகிறார். அதன் மூலமாக அபரிமிதமான வளர்ச்சியும் உங்களுடைய பணி சுமைகள் குறைவதும் அதன் மூலமாக நல்ல வெகுமதிகள் ஏற்படுவதும் உங்களுடைய சம்பள உயர்வுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பை இது உருவாக்கி தருகிறது. முக்கியமாக சொல்லணும் அப்படின்னா உங்களுடைய உடல் ஆரோக்கியம் சீராக ஏற்படும். அதுவும் ஒரு நல்ல பலனாக அமையுதுங்க. 7ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுடைய ராசிநாதன். அதனால் ரொம்ப நாளாக திருமணம் நடக்காமல் தள்ளி போயிட்டுருக்கு அப்படின்னா திருமணத்தை தனுசு ராசிக்காரங்களுக்கு சேர்த்து வைப்பார். அதுவும் உங்களுக்கு ஒரு நல்ல அமைப்பை தருகிறது. இந்த மாதத்திலே நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டிய ஒரு 3 தினங்கள் இருக்கிறதுங்க. 27, 28, 29 இந்த 3 தினம் உங்களுக்கு சந்திராஷ்டம தினம் இருக்குது. அதனால் முக்கிய முடிவு எடுக்கிறப்போ இந்த 3 தினத்தை தவிர்த்துருங்க. மற்ற எல்லா நாளுமே ஓரளவுக்கு இல்லை, சூப்பராகவே தனுசு ராசிக்காரங்களுக்கு இருக்குது. இந்த மாதத்தில் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான தெய்வம் யார் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னாங்க, பெருமாள் வழிபாடு ரொம்ப சிறப்பானது தனுசு ராசிக்காரங்களுக்கு. இந்த மாதத்தில் பெருமாளுக்கு உகந்தமான அந்த ஏகாதசி வருகிறதுங்க. இந்த மாதம் ஜூன் 6ஆம் தேதி. அதே மாதிரி ஜூன் மாதம் 21ஆம் தேதி சனிக்கிழமை ஏகாதசி வருகிறது. இந்த தினத்தில் துளசி மலர்களை கொண்டு பெருமாளுக்கு அர்ச்சனை பண்ணுங்க. அவருக்கு உகந்தமான திவ்ய பிரபந்தங்களை பாராயணம் செய்யுங்க. பெருமாளுக்கு உகந்தமான விஷ்ணு சகஸ்ரநாமம் அதை பாராயணம் பண்ணுங்க. நல்ல பலன், நல்ல யோகம், பெருமாள் வழிபாடு உங்களுக்கு பரிபூர்ண நல்ல வளர்ச்சியை பெற்றுத்தரும். சிவாய நமக.